ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி உனக்கு நல்ல காலம்தான். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்க, உன் கூடவே இருக்க உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். இனி உனக்கு நடப்பது எல்லாமே நன்மையாகவே இருக்கப் போகின்றது. நல்ல காலம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என் தங்கமே. இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன என்று கேட்கிறாயா? இந்த நொடியே நடந்து கொண்டிருக்கிறது. உன் நல்ல காலத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய பாவ காலம் எல்லாம் முடிந்துவிட்டது. புண்ணிய காலம் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ செய்த புண்ணியத்திற்கேற்ப நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. சந்தோஷங்கள் நிரம்பி வழியப் போகின்றது. நீ எதிர்பார்த்த நல்லது எல்லாமே உன் வீட்டில் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி எல்லாமே உன் செவி வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க தயாராக இருக்கிறது. எது நீ என்னிடம் வேண்டுமென்று ஆசையாசையாக கேட்டாயோ அதை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் மனதில் சஞ்சலத்தோடு இனி இருக்க வேண்டாம். நீ உன் மனதில் எப்போதும் சந்தோஷத்தை மட்டுமே வைத்துக்கொள். சஞ்சலம் இனி உனக்குள்ளே வரக்கூடாது. சந்தோஷம் மட்டுமே நிரம்பி வழிய வேண்டும். உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை எல்லாம் கண்டு கொள்ளாமல் அதை விட்டுவிடு. அது போக்கில் அது தானாகவே போய்விடும். நல்ல எண்ணங்களை மட்டும் உன் மனதிற்குள்ளே கொண்டு வா. நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவோடு உன் வாழ்க்கையை நீ எதிர்கொண்டு பார். நல்லபடியாக எல்லாமே நல்லபடியாக உனக்கு நடக்கப் போகிறது. நீ செய்த புண்ணியம் நிறையவே இருக்கின்றது. தெரிந்தோ தெரியாமலோ நீ நிறையவே செய்திருக்கின்றாய். போன ஜென்மத்தில் தெரியாமல் செய்த ஒரு கர்ம பலன்தான் இப்போது உன்னை ஆட்டி வைத்திருந்தது. அது எல்லாம் முடிந்துவிட்டது. அறியாமல் செய்த பாவத்திற்கு இத்தனை நாட்கள் நீ தண்டனை அனுபவித்தாய். அந்த கர்மாக்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. உனக்கான புண்ணிய பலன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. சந்தோஷ செய்தியோடு நீ நன்றாகவே இருக்கப் போகிறாய். நான் சொல்லும் இந்த சந்தோஷ செய்தி இன்னும் சில தினங்களில் உனக்கு நடக்கப் போகிறது. நல்லது நடக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். எது நீ வேண்டுமென்று என்னிடம் நேர்மறையாக என்னிடம் வந்து கேட்டாயோ அதை நான் உனக்கு நேர்மறையாகவே தரப்போகிறேன். எதிர்மறை சிந்தனையை உனக்குள்ளே இனி அனுமதிக்காதே. ஏனென்றால் நான் உன்னோடு உன் வீட்டுக்குள்ளே வந்துவிட்டேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் வீடு முழுவதும் நேர்மறையாக மட்டும்தானே இருக்க வேண்டும். எதிர்மறையை அதற்குள்ளே நீ அனுமதிக்கலாமா? மாயை என்ற வலை வந்து உன்னை ஆட்டி வைத்தாலும் அதில் நீ மயங்கி விடாதே. மாயைக்கு மயங்கினவர்கள் எல்லாம் வீணாக போய்விட்டார்கள். நல்லது மட்டுமே நினைத்து நல்லது மட்டுமே செய்யும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்க நான் உன் கூடவே இருந்து உனக்கு ஆசைகள் வழங்கப் போகிறேன். நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது. புண்ணியங்கள் சேரப்போகிறது. நினைத்தது நடக்கப் போகிறது.